கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நாம் வாழ்கிற இந்த கடைசி உலகத்திலே ஒரு மெய்மை தெய்வத்தை அறிந்து கொள்ளும்படியாக தேவன் அநேக சந்தர்ப்பங்களை நமக்கு கொடுக்கிறார். அதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உலக மெய் தெய்வத்தை அறியாமல் தங்கள் ஜீவியத்திலே தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு தேவன் இயேசு மாத்திரமே என்பதை தேவன் தம் உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். ஆகவேதான் எரேமியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. கர்த்தருக்கு ஒப்பான தேவன் இந்த உலகத்தில் இல்லை, மறந்துவிடக்கூடாது. ஆகவே தேவனுடைய பிள்ளையை பாபிலோனிய படையெடுப்பினால் ஏற்பட்ட பயத்தினாலே விக்கிரகங்களையும் ஜோசியங்களையும் ஆவிகளையும் தேடி திரும்பிக் கொண்டிருந்தார்கள். எரேமியா எல்லாவற்றிலும் சிருஷ்டித்த ஒரே ஒரு மெய்தேவன் இயேசு என்பதையும் கர்த்தர் என்பதையும் இஸ்ரவேல் ஜனருக்கு தெரிவித்தான். என கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே மெய்யான தெய்வத்தை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு ஒரு வழிவாசலை திறந்து வைத்திருக்கிற நாட்கள். வேதத்தை வாசித்து தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு அனுபவம் ஒருவனுக்கு இருக்க வேண்டும். பாபிலோனிய படையெடுப்பும் அதோடு அழிவும் சேர்ந்து வருவது எரேமியாவுக்கு தெரிந்ததால் அவன் நாடு கடத்தப்பட்டு நாட்களின் மக்களின் புலம்பலின் வார்த்தைகள் தான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவருக்கு ஒப்பான தேவன் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த பொழுது என் தேவனாய கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நானே தேவன், என்னை அல்லாமல் ஒரு தேவன் இல்லை என்று சொன்னார். ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தத்தில் ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், கர்த்தர் பரிசுத்தர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் துதிகளிலே பயப்படத்தக்கவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர். இப்படிப்பட்ட தேவனை காட்டிலும் ஒரு தேவன் இந்த உலகத்தில் இல்லை என்பதை யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நாம் ஆராதிக்கிற தேவனை போல் ஒரு தேவன் இல்லை. அவர் சகலத்தையும் சிருஷ்டித்தவர், சகலத்தையும் உருவாக்கினவர், அவர் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவர். ஆகவேதான் அவருக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் மன்னிக்கிறதில் ஒப்பானவர், நம்மை மன்னிப்பதிலே அவர் ஒப்பானவராக இருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தமது சுதந்திரத்தில் மீதியானுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்?
அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியினால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கிற தேவனுக்கு ஒப்பான தேவன் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும், பாவ ஜீவியத்தை விட்டு வெளியே வரும் பொழுது தேவன் தம்முடைய கிருபையை காண்பிக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த உலகம் பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நானும் நீங்களும் தேவனை ஏற்றுக்கொண்டு இந்த மெய்யான தெய்வத்தை ஆராதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மீறுதல்களையும் பாவங்களையும் மன்னிக்கிறவர், நமக்கு விடுதலை கொடுக்கிறவர். நம்முடைய ஆண்டவருடைய கிருபை நமக்கு என்றென்றைக்கும் உள்ளது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளியிலே அவருக்கு ஒப்பான தேவன் இந்த உலகத்தில் இல்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் ஒருவரே தேவன், அவரே சகலத்தையும் உண்டாக்கினவர். அண்ட சராசரங்களை படைத்த அகிலாண்டத்தை உருவாக்கின நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவரை போல் ஒரு தேவன் இல்லை என்பதை எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் திசை திரும்பி போகும் பொழுது, நம்பிக்கையற்று போகும் பொழுது அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி மீண்டும் அவர்களுக்கு கொண்டு வருகிறான். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் ஒப்பானவர், எல்லாவற்றை காட்டிலும் மேலான தேவன், அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. இந்த நம்பிக்கையிலே தேவ இந்த காலை தொடங்கு. உனக்கு மேலாக இருக்கிறவன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அவருக்கு ஒப்பான தேவனை ஒரு நாளும் நாம் பார்க்க முடியாது. அவர் மகிமையிலே சிறந்தவர், அற்புதத்திலும் அதிசயத்திலும் கர்த்தர் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே அவரையே சார்ந்து கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்று சொல்லி நாம் சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, உமக்கு ஒப்பானவர் யார் ஆண்டவரே? உலகத்திலே கர்த்தாவை உம்மை போல் ஒரு தேவன் இல்லை அப்பா. எங்கள் அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னித்து எங்களை கொண்டு வந்து உம்முடைய சபையிலே வைத்து நீர் கர்த்தாவை எங்களை உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் புதிய கிருபைகளை தாரும். தேவ கிருபை தேவ ஆசீர்வாதம் எங்களோடு கர்த்தாவை இருக்க உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.